என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம coolie படத்தோட trailer வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகிறதா வந்து தகவல் வந்துருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலேருந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து பேச போகிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் மற்றும் நம்ம ரஜினி சாரோட காம்போவில் வர படம் பேர் தான் coolie. And இந்த படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தோட ஒரு அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படம் வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட்டான படம். அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜ் நம்ம வந்து ரஜினி சாருக்கு இத்தனை வருஷத்தில் இதான் மொதல் ஏ சர்டிஃபிகேட் படம் அப்படின்றத வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கண்டென்ட்டை வந்து எங்கேயுமே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணல. அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை எடுத்திருக்காரு. ஸோ அதனால் இந்த படம் வந்து ஏ சர்டிஃபிகேட்டாக பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த படம் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து பயங்கரமே வந்து இப்போ எதிர்பார்ப்பு பெற்றிருக்கு இந்த ஏ சர்டிஃபிகேட்ன்றதுனால. ஸோ யார் யாரெல்லாம் வந்து coolie படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்கன்றத கமெண்ட்ஸை சொல்லிடுங்க. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா trailer release. So Ambattur Rocky நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைலர் ரிலீஸுக்கான லான்ச் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து போக போகிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.